குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம், குள்ள நரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம். கட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம். சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம். சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம். உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. மனக்கிருக்கால் நீ உளறுவதாலே வந்த லாபம் அதிமந்தமடா. உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா. ஆட்டிலே குட்டி ஊட்டு மறந்தால் அதோட சொந்தம் மாறுமடா. நீட்டியே வைத்து நெருப்பிடும் போது, காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும் போது, நேசம் பாசம் பொருளாசைக்கெல்லாம் காட்டிய ஒரு பிடி வாய்க்கரிசியிலே கணக்கு தீர்ந்திடும் சொந்தமடா. உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா. பாபச்சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகலேஷக்காரர்களும் ஆபத்தில் சிக்கி அழிந்தார்களானாலும் அடுத்தடுத்து வந்தவரும் அவர்களுக்கு தம்பியடா. அவரும் வந்தார் அவரும் வந்தார் இவரும் வந்தார் ஆடினார். முடிவில் எவருக்குமே தெரியாமே ஓடினார். மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். அவரும் வந்தார் இவரும் வந்தார் ஆடினார். முடிவில் எவருக்குமே தெரியாமே ஓடினார். மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். எவரு வச்சு காத்தாலும் செல்வம் எல்லாம் சேர்த்தாலும் செத்த பின்னே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு? நீ துணிவிருந்தா கூறு. ரொம்ப எளியவரும் பெரியவரும் எங்கே போனார் பாரு, அவர் எங்கே போனார் பாரு. அவரும் வந்தார் அவரும் வந்தார் இவரும் வந்தார் ஆடினார். முடிவில் எவருக்குமே தெரியாமே ஓடினார். மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். பொம்பளை எத்தனை ஆம்பளை எத்தனை பிறந்ததெத்தனை இறந்ததெத்தனை பொம்பளை மாட்டி போனதெத்தனை மான கேடாயானதெத்தனை மூச்சு நின்னா மூச்சு நின்னா முடிஞ்சுதடி சொந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். அடியே முத்துக்கண்ணு இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம் ஆனந்தம். உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா.